பகுதி செய்திகள் உடனுக்குடன் உள்ளங்கையில் Temple City News. Kumbakonam அருகே தாராசுரத்தில் பிரசித்தி பெற்ற ஐராவதீஸ்வரர் திருக்கோவிலில் இன்று ஸ்ரீ நடராஜ பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனைகள் நடைபெற்றது. தமிழ்நாடு மற்றும் ஆந்திர, மத்திய பிரதேசம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புரட்டாசி மாதத்தில் சுக்லபட்ச சதுர்த்தி திதி நன்னாளில் ஸ்ரீ நடராஜர் அபிஷேகம் நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது. காலை நடைபெற்ற பூஜைகளுக்கு மங்கள விலாஸ் பூஜா ஸ்டோர் சிவகுமார் குழுவினர் ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
பத்திரபுஷ்பம் சமர்ப்பயாமி. போர்த்த அஸ்து போ போர்த்த அஸ்து போ.
தேவாய சிவாய நமஹ. ஓம் உக்ராய தேவாய சிவாய நமஹ. ஓம் ருத்ராய தேவாய சிவாய நமஹ. ஓம் பீமாய தேவாய சிவாய நமஹ. ஓம் மகுதோ தேவாய சிவாய நமஹ. ஓம் வைராக்கிய சிவாய நமஹ. ஓம் ஐஸ்வர்ய சிவாய நமஹ. ஓம் பத்மாய சிவாய நமஹ. ஓம் ஸ்ரீ
அப்படி வரக்கூடாது.
சமர்ப்பயாமி. भोगी फलसमादिक्तं नागपुष्पं वेद புஷ்பவான் பிரஜாவான் மதிசூடி காடுடைய சுடலை. சர்வமேவ தேன.
சர்வம் ஜெயதி. திரிகம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ
கொஞ்சம் எந்திரிங்க, எந்திரிங்க, எப்படி எந்திரிங்க.
வாகர்த்த பிரதிவக்ததே ஜகதப்பிரபதோ வந்தே.
வெளில வாங்க, அப்படி வாங்க.
சர்வாபீஷ்டதா சித்திரஸ்து. யார் வாங்கிக்கல? யார் வாங்கிக்கல?
தள்ளிக்க வாமா. கொஞ்சம் வெளிய விடுங்க. கொஞ்சம் வெளிய விடுங்க. வாங்க, அப்படி எந்திரிங்க, வாங்க.
இன்னைக்கு நடராஜர் அபிஷேகம். புரட்டாசி மாதம் சுக்லபட்ச சதுர்த்தசி தினம். நம்ம சிவாலயங்களில் சுவாமிக்கு 6 கால அபிஷேகம் நடக்கும் டெய்லி 24 மணி நேரத்துக்கு. நம்மளுக்கு வந்து ஒரு நாளுங்கிறது 24 மணி நேரம். தேவர்களுக்கெல்லாம் ஒரு நாளுங்கிறது நம்மளுக்கு ஒரு வருஷம் ஆச்சு. இந்த ஒரு வருடத்தில் நாம் எப்படி 6 காலம் ஒரு நாளைக்கு பண்ணுறோமோ அதேமாரி தேவர்கள் ஒரு நாளைக்கு 6 கால அபிஷேகங்கள் நடராஜ சுவாமிக்கு பண்ணுறாங்க. அதை நம்ம கணக்குப்படி மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு உஷகால அபிஷேகமாகவும், மாசி மாதம் சுக்லபட்ச சதுர்த்தசி அன்னைக்கு காலசந்தி அபிஷேகமாகவும், சித்திரை மாதம் திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு உச்சிக்கால அபிஷேகமாகவும், ஆவணி மாதம் சுக்லபட்ச சதுர்த்தசி அன்னைக்கு சாயரட்ச அபிஷேகம், ஆனி திருமஞ்சன சாயரட்ச அபிஷேகம், ஆவணி மாதம் சுக்லபட்ச சதுர்த்தசி இரண்டாம் காலம், இன்னைக்கு புரட்டாசி சதுர்த்தசி அர்த்தஜாம அபிஷேகம் அப்படின்னு வழங்கப்பட்டு வருது. இந்த 6 அபிஷேகம் செய்கிறது, தரிசனம் பண்ணுறது தேவர்கள் சுவாமியை வழிபடுறதுக்கு சமமாக இந்த நடராஜ அபிஷேகத்தை தரிசனம் பண்ணுறவங்க தேவர்கள் அடையக்கூடிய பாக்கியத்தை அடைவாங்க அப்படிங்கிறது ஐதீகம். இன்றைய தினம் சிறப்பாக ஸ்ரீ ஐராவதீஸ்வரர் திருக்கோயிலில் இந்த நடராஜர் அபிஷேகம் நடைபெற்றது.